இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், ஆசான்மார்களுக்கும், கடவுள்மார்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஆஹ் கடவுள்மார்களே, அந்த கடவுள்மார்கள் ஆயிட்டோமா நாம? பத்ரிஜி என்ன நண்பர்களே, நண்பர்களாவது அவருடைய நாம நண்பர்கள், நாமளும் அவர்கிட்ட நட்பு வச்சுக்கலாம். சரி, அது வந்து சரியா இருக்கு நண்பர்கள். ஆனா மாஸ்டர்களே, கடவுள்மார்களே அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப அந்த மாஸ்டரை விட்டுட்டு நம்ம கடவுள் ஆஹ் ஆஹ் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கும்ப இன்னொருத்தர்ல வந்து கடவுளை பார்த்தோம்னா தரிசிச்சு கும்பிட்டு ஆஹ் கடவுளேன்னு சொல்லலாம். நம்ம ஊ ஊர்கள்லாம் கிராமத்துல எல்லாம் பார்த்தோம்னா சாமி சாமின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க உணர்ந்துட்ட மாதிரி பேசுவாங்க. எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கும். ஏன்னா அவங்க இன்னசென்ஸ்ல சொல்றாங்க, சாமி சாமி, இல்லைங்க சாமி, வரேங்க சாமி, போயிட்டு வரேன் சாமி. அதுவும் எங்க கோயம்புத்தூர்ல வந்து ரொம்ப அற்புதமா பேசுவாங்க. ஒரு அந்த அதுல அந்த லாங்குவேஜே, தமிழ் லாங்குவேஜே வித்தியாசமா இருக்கும். ரொம்ப மரியாதையோட பேசுவாங்க. சின்ன குழந்தைங்கள நீங்க நீங்க வாங்க தம்பி, வாங்க வாங்க சாமி, வாங்க உட்காருங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் சாமி சாமி தான் கூப்பிடுவாங்க எல்லாரையும். இது கிடையாது, அதுல வந்து ஆண் பெண்கிற வித்தியாசம் கூட கிடையாது. எல்லாரையுமே சாமின்னு கூப்பிடுவாங்க. அப்படி வந்து அப்படி பழகிட்டோம்னா கூட பரவாயில்ல. ஆனா வந்து நம்ம இன்னும் அடுத்த நிலை, மாஸ்டர்ஸ்க்கும் அடுத்த நிலை, அதை வந்து அவங்க வார்த்தையிலேயே கொண்டு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ அவங்க வந்து அதை மாதிரிதான் சொல்லுவாங்க. அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். வேணும்னா அப்படி சாமி சாமின்னு கூப்பிட்டுக்கலாம் எல்லாரையும். அந்த மாதிரி நம்மளுக்கு வருமா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா வந்து எல்லாரையும் மாஸ்டர் ஆகல. ஆனா மாஸ்டர்னு அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நான் மாஸ்டர் ஆயிட்டேன்னு சொல்லும்போது அவங்கள மாஸ்டர்னு கூப்பிட்டுக்குங்க. மாஸ்டருங்கிறது வந்து ரொம்ப பெரிய வார்த்தை. ரொம்ப எத்தனை அதுல வந்து எவ்வளோ ஜென்மங்கள் ஆகி கஷ்டப்பட்டு நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு நாமளே பக்குவப்பட்டு நிறைய அனுபவங்கள் அடிபட்டு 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 நிறைய வாழ்க்கையில தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு மாஸ்டருங்கிறது மிளிர முடியும். அதுக்கப்புறம் சிஷ்யர்களா இருக்கக்கூடாது. மாஸ்டர்களா ஒண்ணு ஆகணும், அது ஒண்ணு. அதெல்லாம சிஷ்யர்களா ஆகக்கூடாது, இதுவும் சொல்லியிருக்காரு கூடவே. இப்ப சிஷ்யர்களா ஆகக்கூடாதுன்னா நாம வந்து எப்பவுமே எல்லாருக்கும் அடிபணிஞ்சு அப்படி இருக்கிறத நம்மளுக்கு பழக்கமாயிடுச்சு. அது நம்மளுக்கு இந்திய இந்தியன் ரத்தத்திலேயே ஊறி போயிடுச்சுன்னு இருக்கு. ஏன்னா நாம நிறைய முன்னூறு முன்னூறு ஆண்டுகள், கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு வந்து நம்ம வந்து ஆங்கிலேயர்களால் ஆளப்பட்டோம். அப்போ வந்து அடிபணிஞ்சு போயிட்டோம். நிறைய இந்தியர்கள் அடிபணிஞ்சனா தான் அவங்க எல்லாம் உள்ள வந்து நம்மளை ஆளவே தொடங்கிட்டாங்க. சோ அந்த அளவுக்கு அவங்க ஆட்சியே அவங்க கையில கொடுத்துட்டோம் நம்ம இந்தியர்கள். அப்ப அத அந்த சமயத்துல நாம எல்லாம் பிறந்திருப்போம். அந்த ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் சமயத்துல நம்ம எல்லாம் ஜென்மம் எடுத்து வந்திருப்போம், நம்மில் சிலர். அப்புறம் திருப்பி இப்போ ஒரு ஜென்மம் எடுத்திருப்போம். அப்ப அந்த அந்த அது இயற்கையிலேயே அந்த சுபாவங்கள், அந்த அடிபணியும் சுபாவங்கள் நம்மளுக்கு இயற்கையாவே இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் எப்பவுமே ஒருத்தருடைய சிஷ்யன் நினைச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. ஸோ சிஷ்யர்களை ஆக்கவும் கூடாது.
சிஷ்யர்களா இருக்கிறது ஒரு பக்கம், மாஸ்டர்களா இருக்கிறது ஒரு பக்கம். தேவையில்லாத மாஸ்டர்களா ஆக்கவும் கூடாது, தேவையில்லாம சிஷ்யர்களாவும் ஆக்கக்கூடாது மத்தவங்க. அது எவ்வளவு முக்கியம். சிலவங்க வந்து சிஷ்யர்களாவே இருக்க விரும்புவாங்க, நம்மளையே சார்ந்து இருப்பாங்க. பத்ரிஜி கிட்ட ஒரு தடவை நான் வந்து ஆஹ் ஆரம்ப காலம் அப்ப வந்து எங்க வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது நான் சொன்னேன், நீங்க வரும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நல்லா இருக்கு, ஆஹ் ஆற்றல் நிறைய இருக்கு, எங்களுக்கு உற்சாகமா இருக்கு. ஆனா நீங்க போகும்போது அந்த ஆற்றல் எல்லாம் போயிடுது, அதுக்கப்புறம் உற்சாகம் இல்லாம கொஞ்சம் இருக்கோமே பத்ரிஜி, என்ன செய்யறது? அப்ப என்ன சொன்னார், don't try to become a பேரசைட்னு சொன்னாரு. பேரசைட்னா என்ன, ஒரு நம்ம மரத்துல வந்து சில செடி கொடிகள்லாம் வேற செடி கொடிகள்லாம் அந்த மரத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனா வேற செடி கொடிகள்லாம் அதை அதை அதோடைய சத்துக்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு அது வளர்ந்துட்டு இருக்கும் இல்லையா? அது ஒட்டுண்ணியா என்னமோ சொல்லுவாங்க, அதையே சார்ந்து இருக்கிறது, அந்த மரத்தை சா சார்ந்த ஒரு ஒரு செடி கொடிகள் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நாம யாரையும் சாராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்வாரு. அந்த மாதிரி நினைச்சுக்காத, உங்களுடைய எனர்ஜியை நீங்க எப்பவுமே ஆஹ் ஆஹ் நிறைய நல்ல லெவல்ல, ஆப்டிமல் லெவல், ஹையஸ்ட் லெவல், அதாவது நிறைய நல்ல நிலையில, இந்த உயர்ந்த நிலையில வச்சுக்கணும், எப்பவுமே நீங்க காப்பாற்றி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம மத்தவங்களுடைய எனர்ஜி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம் பாத்தீங்களா? ஏன்னா பத்ரிஜி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டைம் வருவாரு நம்ம வீடு, சிலவங்க வீடுகளுக்கெல்லாம் போயிருக்காரு. ஆனா அவங்க கிட்டயே சொல்லிவிடுவாரு, இதுதான் ஆஹ் கடைசி தடவை நான் வர்றது, நீங்க என்னுடைய இத்தனை மூணு நாலு தடவை வந்துட்டேன், நீங்க வந்து என்னை வச்சு நீங்க பிரயோஜனப்படுத்திக்கல, நீங்க அந்த லெவலுக்கு வளரலைனாக்கா இனிமே நான் வரமாட்டேன் அப்படின்னே சொல்லிடு. நிறைய நிறைய பேர் வீட்டுல சொல்லியிருப்பாரு. ஏன்னா நீங்க வந்து என்ன நான் வரேன்னு சொல்லிட்டு எனக்காக எல்லாமே பண்ணி போடுறீங்க, ஏன் நான் உங்ககிட்ட இருந்து அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன், அப்ப நான் ஏதாவது கொடுக்க வேண்டாமா? அதுக்கு வேண்டி என்னுடைய எனர்ஜி, என்னுடைய ஞானத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆனா நான் வந்து எப்படி உங்களுடைய நீங்க கொடுக்குற உணவை சாப்பிட்டு நான் பிரயோஜனம் அடைஞ்சிருக்கேனோ அது மாதிரி நான் கொடுக்குற ஞானத்தை உங்களுக்கு அறிவா கொடுக்கறத நீங்க எடுத்து நீங்க அதுல பிரயோஜனப்பட்டுக்கணும் அப்படிங்கிற திருப்தி எனக்கு வரணும். நான் கொடுக்கறதும் அவங்க யூஸ் ஆகி அவங்களும் கொஞ்சம் உபயோகப்பட்டு அவங்க நல்லா வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியணும். இல்ல பழையபடியே ஆஹ் முதல்ல இருந்த மாதிரி நீங்க வந்தா நல்லா இருக்கும், உங்களோட எனர்ஜி இருந்தா நல்லா இருக்கும், இப்படியே சார்ந்து சார்ந்து பேசிட்டு இருந்தீங்கன்னாக்கா நான் வந்து இனிமே வர முடியாது. ஏன்னா இத்தனை தடவை வந்ததுல எந்த பிரயோஜனமும் இல்லை, இனிமேயும் அந்த பிரயோஜனம் இருக்க போறது இல்லை, அதனால நான் இனிமே வரமாட்டேன். எப்ப எனக்கு தோணுதோ உங்களை நீங்க அந்த லெவல்ல நல்லா நான் கொடுத்த அறிவை வந்து நீங்க பிரயோஜனப்படுத்திருக்கீங்கன்னு எப்ப எனக்கு தோணுதோ அந்த சமயத்துல தான் வருவேன் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா சொல்லிடுவார். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரிதான் எங் நம்ம எல்லாருக்கிட்டையும் பத்ரிஜி ஒரு வார்த்தை சொன்னார்னா அது எல்லாருக்கும் வேண்டாம், இந்த உலக சமுதாய அத்தனைக்கும். அதனால மத்தவங்களை வந்து நம்ம வந்து அவங்க சிஷ்யர்களா இருக்கேன்னு ரொம்ப ஆஹ் ஆசைதான் பாவம், அவங்கள அவங்க தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஆசை பாவம், நம்மளுக்கும் நிறைய எனர்ஜி அவங்களால கிடைக்குது. ஆனா நம்மளுக்கு என்ன ஆயிடுது, அவங்களை கீழவே இருக்கிறதுக்கு வச்சிருக்கோமே, அவங்க மேல உயரலையே, நம்ம நம்ம போய் அவங்க மேல உயரணும், அவங்க வார்த்தைகள்லாம் எப்படி இருக்கும் இல்லையா? அந்த அந்த மாஸ்டர் மாதிரி பேசணும். அந்த மாஸ்டர் மாதிரினாக்கா இன்னும் மாஸ்டர் ஆகாட்ட கூட ஆஹ் இந்த சார்ந்து இருக்கிற மாதிரி பேசக்கூடாது இல்லையா? அந்த வார்த்தைகள்ல இருந்தே கண்டுபிடிச்சுக்கலாம் மத்தவங்களை நம்ம சார வச்சிருக்கோமா இல்ல அவங்கள மாஸ்டர்களா ஆக்குறதுக்குள்ள பாதையில போட்டிருக்கோமாங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும். அப்படி நம்ம நம்மளையே சார்ந்து இருக்கிறதாக ஒருத்தர் ஆக்கிட்டோம்னாக்கா அதுக்கு வந்து எக்கச்சக்கமான கர்ம வினையை நம்ம அனுபவிச்சுக்க வேண்டியிருக்கும். அதனால நம்மளையும் நம்ம பாதுகாத்துக்கணும். மத்தவங்க வந்து நம்ம நாம நாமளும் யாருக்கும் சிஷ்யர்களாக கூடாது, நமக்கும் யாரும் சிஷ்யர்களாக கூடாது. அடிமைத்தனத்தை ஆஹ் அதை வந்து அடிமை இது சொல்லுவாங்க, தலை சொல்லுவாங்க, அந்த மாதிரி அடிமைத்தனத்தை அதோட அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு பத்ரிஜி. ஏன்னா யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. நம்ம எல்லாம் சுதந்திரமா வந்த அன்டெதர்ட் சோல்னு சொல்லுவாங்க, வந்து வரையறுக்கப்படாத சுதந்திர பறவைகள். அப்படி இருக்கிறவங்க யாருக்கு வந்து ஒரு அடிபணிய முடியும் இல்லையா? அடிபணிஞ்சோட்டோம்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகம்ங்கிறது இல்லைன்னு அர்த்தம். சோ யா அதனாலதான் வந்து கோவில் போய் பூஜை பண்றது அதெல்லாம் வந்து தேவையில்லை. ஏன்னாக்கா நம்ம நாமளே நம்மளுடைய கடவுள் தன்மையை உணர்ந்துட்டோம்னாக்கா அதெல்லாம் தேவைப்பட தேவைப்படாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அடிமைத்தனம் அங்க வந்துடும். நமக்கு மேல ஒருத்தர் எதுவும் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னாக்கா அந்த மாதிரி பேச்சுக்கள் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்ம அடிமையா இருக்கோங்க. சோ நாம அடிமைத்தனத்துக்கு இடமும் நம்மளுக்குள்ளேயும் இடம் கொடுக்க கூடாது, மத்தவங்களுக்கும் அது இருந்ததுனாக்கா கண்டிப்பா அதை ரெஃப்யூஸ் பண்ண. எவ்வளவு அவங்க சொல்லி நம்மளுக்கு என்னெல்லாமோ ரொம்ப நல்லா பார்த்துட்டு நம்மள நல்லா எல்லாம் பண்ணி கொடுத்தா கூட நாம எதுக்காக அவங்க அவங்க இடத்துக்கு போகணும்? நம்ம கிட்டே இருந்து அவங்க படிச்சுக்கிறதா இருந்தாதான் போகணும். நம்ம டைம் வந்து நல்லபடியா ஸ்பெண்ட் ஆகணும். அஹ் சாப்பாட்டுக்கு வேண்டியோ போய் இருக்கிறதுக்கு வேண்டியோ இல்லையே போறோம் இல்லையா? நம்மள இருந்து அவங்க கொடுக்குற சாப்பாடு நம்ம சாப்பிடுறோம். ஆனா நம்ம வந்து சொல்லி கொடுக்குற பாதையில அவங்க வளர்ந்துருக்காங்களாங்கிறத பாத்துக்கிறதும் நம்மளுடைய கடமை. அதனால மத்தவங்களை சிஷ்யர்கள் ஆக்கக்கூடாது, நாமளும் சிஷ்யர்கள் ஆகக்கூடாது. மத்தவங்களை மாஸ்டர்கள் ஆகிறதுக்குள்ள பாதையில போக சொல்லணும், நாமளும் ஆசான்களை ஆகக்கூடிய பாதையில நம்ம எல்லாம் போயிட்டு இருக்கோம். அதையும் வந்து நிறைய கட்ட விஷயங்கள் இருக்கு. தெரியாத்தனமா வாயிலேருந்து வார்த்தைகள் வந்து அஹ் நீங்க எந்த வேணா மருந்து சாப்பிட்டுக்குங்க, நீங்க அப்படி இருங்க அப்படின்னு மருந்து சாப்பிடணும் சொல்லாதீங்க, மருந்து சாப்பிட வேண்டாம்னு சொல்லாதீங்க. பத்ரிஜி இப்படி பதினெட்டு கொள்கைகள் சொல்லியிருக்காரு, ஆஹ் அதுல அந்த பாதையில போங்க. ரொம்ப ஜாஸ்தியாவும் இருக்காதீங்க, ரொம்ப கம்மியாவும் பண்ணாதீங்க. நடுவு நிலைமையை நீங்க எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு எப்ப தோணுச்சோ அப்ப மருந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு எப்ப தோணலையோ அப்ப வந்து மருந்தை விட்டுடுங்க. அதெல்லாம் உங்களுடைய கையில இருக்கு, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம பொறுப்பை எடுத்துக்க கூடாது. ஏன்னா அதுல வந்து நிறைய கர்ம கர்மா வந்து நமக்கு வந்து அனாவசியமா வந்து சேரும். சோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணி ரொம்ப சர்வ ஜாகிரதையா இந்த இந்த பாதையில போகணும். ஆன்மீக பாதைங்கிறது வந்து எடுத்துட்டோம்னாக்கா ரொம்ப ஒரு கைத்து மேல நடுக்கிற நடக்கிற மாதிரிதான். சோ அதனால வந்து ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா நம்ம இந்த பாதையில போகணும். ஆஹ் அதனால எல்லாரும் அந்த விழிப்புணர்வோட நடந்துக்கணும். பயம் கிடையாது, அதுல பயம் கிடையாது, ஆனா ஜாகிரதையும் இருக்கணும். அதே சமயம் வந்து நம்ம எது நம்மளுடைய லிமிடேஷன் எது, எத்தனை தோளம் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம அன்லிமிட்டெட் சோலா இருந்தா கூட நம்மளுடைய எண்ணங்கள், சொற்கள், அதுக்கப்புறம் நம்முடைய செயல்கள், நம்முடைய உணர்ச்சிகள், அதுக்கெல்லாம் ஒரு லிமிட் உண்டு. ஏன்னா அதெல்லாம் இந்த உலகத்தை சார்ந்தது. உலகத்தை சாரும்போது லிமிட் உண்டு. அன்லிமிட்டெட் சோலா இருக்கும்போது அது லிமிட்லெஸ், லிமிட் இல்லாத இருக்கலாம். ஆனா லிமிடேஷன் இருக்கிறவங்க நம்ம அதுக்குள்ள நம்ம வந்து நம்முடைய எண்ணங்களை, சொற்களை, நம்முடைய செயல்களை, உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுக்கோப்பா வச்சுக்கணும். அவங்கதான் நிஜமான மாஸ்டர் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த உரையை இதோட முடிச்சுக்கிறேன்.